மாதவ்னு ஒரு பானிபூரி வியாபாரி இருந்தாராம். ஒரு நாள் அவர் மனைவி அவர்கிட்ட வீட்டு செலவு, வாடகை, பொண்ணுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. மாதவோட பானிபூரி ஸ்டாலுக்கு ஆப்போசிட்டில் சந்து அப்படிங்கிறவர் பானிபூரி ஸ்டால் போட்டிருக்காரு. தரக்குறைவான பொருட்களும் சுத்தமில்லாத தண்ணியும் விலை குறைவான பதார்த்தங்களும் விற்க அங்கே தான் கூட்டம் அள்ளுச்சான். மாதவ் பார்க்க அவர் ஃப்ரெண்ட் கேசவ் வரும்போது, ஏன்பா சோகமாக இருக்க அப்படின்னு கேட்க, சேல்ஸே ஆகலை, எனக்கு ரொம்ப நஷ்டம், வீடு வாடகை கூட கட்ட முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்ல, நீ புதுசாக ஏதாவது ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி உன்னுடைய சேல்ஸை இம்ப்ரூவ் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு ஆள் நூறு பானிபூரி சாப்பிட்டா பத்தாயிரம் பரிசு அப்படின்னு போர்டு வை, அந்த போட்டியை நீ நடத்து, அப்புறம் பாரு உன் கடைக்கு தான் கூட்டம் வரும் அப்படின்னு சொல்ல, ஐயோ அவ்வளோ காசெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்ல, இந்தா இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கேசவ் பத்தாயிரம் ரூபாயை கொடுத்து இந்த போட்டியை நடத்து, உன்னால் எப்போ தர முடியுமோ பணத்தை அப்போ திருப்பி தான் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அவர் அவர் மனைவி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாரு. கடையில் அவருக்கு உதவியாக அவங்க மனைவியும் வராங்க. நூறு பானிபூரி சாப்பிட பத்தாயிரம் ரூபாய் பரிசு அப்படின்னு ஒரு போர்டை வச்சிடுறாங்க. இந்த போர்டை பார்த்ததும் கூட்டம் வருது. அப்போ ஒரு பொண்ணு இதை பார்த்துட்டு, நான் ஈஸியாக நூறு பானிபூரி சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்லி போகிறா. அவள் ஹஸ்பண்ட் வேண்டாம், உன்னால் முடியாது அப்படின்னு தடுத்தும் என்னால் முடியும் அப்படின்னு சாப்பிட உட்காடுறா. ஆனால் நாற்பது பூரி சாப்பிட்டதுமே அவர் வயிறு நிரம்பிடுது. என்னால் சாப்பிட முடியலன்னு சொல்ல சாப்பிட்டதுக்கு மட்டும் பில்லை கட்டிட்டு போகிறா. இப்படியே பலர் பேராசைப்பட்டு வின் பண்ணுவோம் வின் பண்ணுவோம்னு சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த நூறு பானிபூரியை யாராலையும் சாப்பிட முடியல. அதனால் அவர் கடைக்கு நிறைய பானிபூரி சேல்ஸ் ஆகுது, பண வரவும் அதிகமாகுது. இப்படியே இந்த சேலஞ்ச் தொடர்ந்து வர எதுக்கால இருக்க பானிபூரி கடைக்கு யாருமே போகாதனால அங்கே பானிபூரி சேல்ஸ் டவுன் ஆயிடுது. இதனால சந்து கோபமாக வந்து திட்டுறான், என் கஸ்டமர்ஸ் எல்லாம் உன் பக்கமாக இழுத்துட்ட அப்படின்னு சொல்ல, நான் நேர்மையாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், சேலஞ்சுக்காக மட்டும் இல்லை, என் டேஸ்ட் பிடிச்சதுனால சும்மாவும் சாப்பிட நிறைய பேர் வந்துட்டு தான் இருக்காங்க. மாதவோட சேலஞ்ச் பற்றி சிட்டி ஃபுல்லாக பரவுனதுனா எல்லா பக்கம் இருந்தும் கூட்டம் வர ஆரம்பிச்சுது. இதனால சந்துக்கு சேல்ஸ் ஆகாமல் போகுது. வருத்தம் அடைஞ்சு சந்து ஆட்டோ பிடிச்சு அவன் சொந்த கிராமத்துக்கே போயிடுறான். பின்ன மாதவ் கேசவை சந்திச்சு பணத்தை திருப்பி கொடுத்து நன்றி சொல்கிறான். பணக்குறைவு நீங்கி நான் சந்தோஷமா வாழ்ந்து வரேன் அப்படின்னு சொல்கிறான். அதுதான் நீதிமொழிகள் இருபத்தெட்டு இருபதுல போட்டிருக்கு. உண்மையான மனுஷன் பரிபூர்ண ஆசிர்வாதங்களை பெறுவான். ஆமேன்.